தாமரை மலர்ந்தே தீரும்.
டூ டேஸாக வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஸ்பார்க் வந்து பற்றிக்கிட்டு எரியுது.
ஏ பவர்ல எரியலடா, இப்ப போனானே ஜவலி, அவன் செஞ்ச டவர்ல எரியுதுடா.
பாட்டு வந்து ட்ரோல் மெட்டீரியலாகவே போயிட்டு இருக்கு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ரீசன் தாங்க, எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இந்த படத்தில் வந்து ஓவராலாக பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறதால இந்த படத்தில் இருக்கிற பாட்டுக்கும் அதே எக்ஸ்பெக்டேஷனோட இருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா அவர்களோட நம் தளபதி இணைஞ்சு நடிக்கிறதால பாட்டெலாம் ரொம்ப நல்லா வரணுன்ட்டு ஓவராக எதிர்பார்த்ததால அதுக்கான ரிசல்ட்டு தான். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு வந்து நல்லா இல்லை அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாட்டு உண்மையாலும் பார்த்தீங்கன்னா பாட்டு வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதாவது ரிப்பீட் மோடில் கேட்கும்போது தான் பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு. ஓவர் இதில் போயிட்டு நீங்கள் பாட்டு கேட்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன் இது வந்து இவ்வளோ ட்ரோல் மெட்டீரியலாக போயிட்டு இருக்குன்றது தெரியல. இது என்ன பிரச்சனை இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிஏஜி டெக்னாலஜி மூலயமா ஃபேஸை வந்து இது பண்ணியிருக்காங்க. அது வந்து இவ்வளோ செலவு பண்ணியும் கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது.
யார் இவரு?
டெக்னாலஜி தான் இந்த படத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துது. அதாவது இவ்வளோ செலவு பண்ணுறோம், அதுக்கான ஒர்த்தான ஒரு விஷயத்தை எடுத்து எடுப்பாங்கன்னு பார்த்தா சத்தியமாக இல்லை. ஸோ இதுக்கு எந்த காரணம் பண்ணீங்கன்னாக்கா நீங்கள் வந்து நம்ம விஜய் சாரோட பையனையே நீங்கள் நடிக்க வச்சிருக்கலாம்.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
விஜய் சாரை வந்து யார் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க பார்த்தா நம்ம அட்லி ஐயா.
உனக்காக
நம்ம அட்லி வந்து அடிச்சுக்க முடியாது. அதில் கரெக்டாக எங்காவே சூப்பராகவே கொடுப்பாரு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
நம்ம ராஜசுந்தரம் அவர் தான் டான்ஸ் மாஸ்டர். ஒரு நாள் அவருக்கு மேக்கப் பண்ணி அவரே ஆட விட்டாங்களா? தளபதி நல்லாவே ஆடுவார், எதுக்கு அவருக்கு வந்து டூப்பு? பொதுவாக தளபதிக்கு தான் டூப்பு போட்டு ஆட வைப்பாங்க. இந்த டூப்புக்கே தளபதியை போட்டு ஆட விட்டுருக்காங்க.
புரியல. குமார், யார் இவரு?
தளபதி பாட்டுனாலே எல்லா பாட்டும் எல்லா படத்துலயும் பாட்டு வந்து ஹிட் ஆயிருக்கும். அதுவே பெரிய எக்ஸ்பெக்டேஷன் ஆகும். அது மட்டும் படம் வந்து சுமாராக இருந்தாலும் பாட்டுக்காகவே பாட்டு டான்ஸுக்காகவே படம் வந்து பிச்சுட்டு போகும். ஆனால் இந்த படத்துல வந்து அப்படியே உல்டாவா இருக்கு. ஃபர்ஸ்ட் விசில் போடு பாட்டு வந்து மங்காத்தா ஓப்பன் the song அது மாதிரி தான் எடுத்திருக்காங்க. ஆனால் மொக்க வாங்கிட்டாங்க. இந்த பாட்டு வந்து வாடா பின்லேடா ம பாட்டுக்கு மாரி தான் எடுத்திருக்காங்க. ஆனால் இதுவும் மொக்க வாங்கிட்டாங்க. ஆனால் தளபதி சொல்ற டைலாக் தான் வருது.
பார் நண்பா, இந்த இந்த மாதிரி அந்த மாதிரி எந்த மாதிரியும் வேணாம், ஒரே மாதிரி
கடைசியில இப்படி சொல்லிட்டு கடைசியா உங்க அவுட்புட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா
நம் நண்பர் அஜித் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போகலாம்.
தளபதியே அது மாதிரி ஆக்கிட்டாங்க. பெஸ்டான ஒரு விஷயத்தை தான் கட் பண்ணி அவுட்புட்டா கொடுப்பாங்க. பெஸ்ட்டுன்னு சொல்ற இதுவே இப்படி இருக்குதுனாக்கா இந்த பாட்டு ஃபுல்லா எப்படி இருக்கும்?
குமார்,
சொல்லுண்ணே.
யார் இவரு?
ஹீரோயின் வந்து மீனாட்சி இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து தளபதிக்கும் உங்களுக்கும் செட் ஆகாதுதான். ஆனா இவங்க கூட இந்த டான்ஸ் ஆடும்போது தளபதியோட அவங்க அழகா இருக்காங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா தளபதி அப்படி மட்டமாயிட்டாங்க. பேசாம தளபதியை வந்து ரியலாவே நடிக்க வச்சிருக்கலாம். அட்லி அட்லி எங்க போனேன்னு தெரியல, இங்கதான் வேணா வச்சிடலாம். ஆனா தளபதி மூஞ்சில கை வச்சிங்க. மியூசிக் டைரக்டருக்கும் சரி டைரக்டருக்கும் சரி பெரிய பெரிய ஹீரோ வச்சு படம் எடுக்கும்போது ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி யுவன் சார் வந்து வலிமையை தான் பண்ணாரு, அதுலயும் பெருசா ஒன்றும் பேசுறபடி இல்லை. ஸோ அதே தான் இதுலயும் பண்ணியிருக்காரு. ஆனா ஓகே பார்ப்போம், பிஜிஎம் ஆச்சு எப்படி இருக்கு அப்படின்ட்டு எதிர்பார்ப்போம். நாங்கள் நல்லா இருந்தா சந்தோஷம் தான்.
குமார்,
சொல்லுண்ணே.
யார் இவரு?
யுவனோட ஸ்பெஷாலிட்டியே உங்களுக்கு தெரியல. பாட்டு வந்து யுவனோட யுவனோட பாட்டு மட்டும் அந்த கட்டத்துல மட்டும் கேட்டா நல்லா இருக்காது. ரெண்டு வருஷம் கழிச்சு, மூணு வருஷம் கழிச்சு, நாலு வருஷம் கழிச்சு கேட்கும்போது அப்படியே புதுசாவே இருக்கும்.
எச்சப்படலண்ணே, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு.
ஏஆர் ரஹ்மான் சார் அவரோட பாட்டும் சரி, நம்ம இளையராஜா சாங் முன்னோடி அவர் தான், அவரோட பாட்டும் சரி, அது வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம கேட்க கேட்க தான் புதுசாகவே இருக்கும். அது மாதிரி தான் இந்த பாட்டும் இருக்கு. ஸோ இவ்வளோ ட்ரோல் மெட்டீரியலாக யூஸ் பண்ணுறது வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ ஓகே, படம் வரட்டும், அதுக்கான ரிவ்யூ பார்க்கலாம்.
இந்த பூவை இந்துகிட்ட கொடுத்துட்டு ஒரு ரொமான்டிக் லுக் அப்படி விடணும். எங்க ஒண்ணு விடுங்க.
என்ன என்ன எழவி அது?
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.